வேலையா சன்னதியில் அமர்ந்தாளும் எங்களில் வேலையா.
குன்றங்களில் கோவில் கொண்ட வடிவேலன் கண்ட சுகம் என்னவோ.
ஆளுகின்ற முருகையா செல்வ சன்னதியில் ஆடும் மயில் மீது வந்து ஆளுகின்ற சுகந்தம் கண்டதும் இந்த மருத.
ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to my channel. நான் உங்கள் எங்கே வந்துருக்கோம் தானே பார்க்குறீங்க? ஐயா, தொண்டமானார் பாலத்திற்கு வந்திருக்கிறோம். சூரியன் மறைஞ்சிட்டு இருக்கு. ஸோ அந்த சீனை ஃபஸ்ட் காட்டிட்டு அப்புறம் என்னென்ன விஷயம்ன்றதை நான் டீட்டெயிலாக சொல்கிறேன்.
சரி, கோயிலுக்கு தானே வந்து நாங்கள் நேராக கோயிலுக்கு போவோம். இப்போ பின்னேரம் ஒரு 5:30 5:45 அப்படி இருக்கும். ஸோ பெருசாக ஆட்கள் இல்லை. எப்படியும் ஒரு 7 மணி 8 மணி அப்புறம் தான் ஆட்கள் கூட வருவாங்க. ஸோ இந்த நேரம் போனோம்னா நாங்கள் தேவைக்கேற்ற மாதிரி வீடியோஸை கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்துடலாம். சரி வாங்க போ. இந்த வீடியோ எடுத்து 3 நாளைக்கு மேலே ஆகுது. இன்றைக்கு தான் நல்லா போடக்கூடிய மாதிரி இருக்குது. என்ன பண்ண, சில பல பிரச்சனைகள் இருக்கத்தானே செய்யுது. போயிட்டு அதில் பைக்கை நாங்கள் பார்க் பண்ணிவிட்டு அங்கால அப்படியே போவோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஆட்களே பெருசாக இல்லைல்ல. இன்னும் ஒரு மணி நேரம் கழிச்சு தான் கூட பேர் வருவாங்க. பெட்டர் இப்போ போனால் தான் நாங்கள் கொஞ்சம் ஃப்ரீயாக வீடியோ எடுத்துகிட்டு வந்துடலாம்.
சரி, பைக்கை பார்க் பண்ணிவிட்டு போயிட்டுருக்கோம். ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு ஆட்கள் பெருசாக இல்லை. சரி பார்ப்போம், நான் பைக் கேமரில் காமிக்கிறேன் பாருங்கள். அதில்
எகைன் நான் சொல்கிறதா, என்னடா வெறிச்சொடி இருக்கேன்னு யாராவது ஃபீல் பண்ணீங்கன்னா, இது 9ஆம் திருவிழா ஒரு பின்னேற நேரம் வந்து இனிமேல் இந்த சைடில் எல்லாமே ஃபுல்லாக கடைகள் போடப்பட்டு முடியலை. சரி வாங்க அப்படி நேராக போவோம்.
ஆடும் மயில் மீது வந்து ஆளுகின்ற முருகையா செல்வ சன்னதியில் அமர்ந்தாளும் எங்களில் வேலையா சன்னதியில் அமர்ந்தாளும் எங்களில் வேலையா ஆடும் மயில் மீது வந்து ஆளுகின்ற முருகையா. ஆகும் பூசை எல்லாம் உந்தன் அமுத பூசையே, ஆகும் பூசை எல்லாம் உந்தன் அமுத பூசையே. வீர வாகுதேவர் பூசித்த செந்தூர் வேலனே, வீர வாகுதேவர் பூசித்த செந்தூர் வேலனே, சிகண்டி முனி பணித்த ஆடையிலே, சிகண்டி முனி பணித்த ஆடையிலே கந்தர்வன் சுகந்தம் கண்டதும் இந்த சன்னதியே, சுகந்தம் கண்டதும் இந்த சன்னதியே. ஆடும் மயில் மீது வந்து ஆளுகின்ற முருகையா, ஆடும் மயில் மீது வந்து ஆளுகின்ற முருகையா, செல்வ சன்னதியில் அமர்ந்தாளும் எங்களின் வேலையா. மருதர் கதிர்காமர் செய்த பூஜை தன்னிலே, மருதர் கதிர்காமர் செய்த பூஜை தன்னிலே நீயும் மகிழ்ந்தே அமர்ந்தாயே, அமுத வேலனே மகிழ்ந்தே அமர்ந்தாயே. மருந்தே அமுதமென கொண்டாடும், மருந்தே அமுதமென கொண்டாடும் அடியாரின் மனதினில் இருந்தாலும்.
குன்றங்களில் கோவில் கொண்ட வடிவேலன் கண்ட சுகம் என்னவோ.